வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த போலிப்பாக்கம் ஊராட்சியில் உள்ள பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் நெருஞ்சந்தாங்கல் வகாராவைச் சேர்ந்த முனீஸ்வரர் பங்காளிகள் அனைவரும் சுமார் முப்பது வருடங்களுக்கு பிறகு ஒன்றிணைந்து நேற்று ஆடி மாதம் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையில் குலதெய்வமான முனீஸ்வரர் ஆலயத்தில் சென்று பங்காளிகள் அனைவரும் சேர்ந்து பொங்கலிட்டு முக்காவுடன் முனீஸ்வரருக்கு படையலிட்டு வழிபட்டனர். நீண்ட ஆண்டுக்கு பிறகு குலதெய்வத்தை பொங்கலிட்டு வழிபட்டதால் சிறியவர் முதல் பெரியவர் வரை மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் இருந்தனர். புறா உள்ளூர் செய்திகளுக்காக புறா குமார். வணக்கம்.
முனியப்ப சாமி முனியப்ப சாமி முனியப்ப சாமி முனியப்ப சாமி எங்கள் குலநாயகனே முனியப்ப சாமி, எங்கள் குலநாயகனே முனியப்ப சாமி, முனியப்ப சாமி முனியப்ப சாமி எங்கள் குலநாயகனே முனியப்ப சாமி, எங்கள் குலநாயகனே முனியப்ப சாமி. பிள்ளை வரம் தருபவனே முனியப்ப சாமி, தங்க குணநாயகனே முனியப்ப சாமி, பிள்ளை வரம் தருபவனே முனியப்ப சாமி, தங்க குணநாயகனே முனியப்ப சாமி, உங்க தயவோட வாழுகிறோம் முனியப்ப சாமி, உங்க தயவோட.